அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை நீங்கள் விரும்பும் நபர் திடீர்னு உங்களை விட்டு போயிட்டாரு, சண்டை போட்டு போயிட்டாரு, காரணம் இல்லாமல் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு, என்ன காரணம்னு எனக்கே தெரியல அப்படின்னு அவஸ்தைப்படுற நபர்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பிரிந்து போன அந்த நபரை எப்படி திரும்ப உங்ககிட்ட வரவழைக்கிறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். காரணமே இல்லாமல் பிரிஞ்சு போனவங்க, இனி உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, உன் வழியில் நீ போய்க்கோ, என்னுடைய வழியில் நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு லவ் பிரேக்கப் பண்ணி போன நபர்களை எப்படி சரி பண்ணி திரும்ப கொண்டு வர்றது? கணவன் மனைவி இடையே கூட அடிக்கடி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். திடீர்னு பிரிஞ்சு போகிறது, ஒன்று சேர்றது. சில பேர் பார்த்திங்கனாக்கா நிரந்தரமாகவே பிரிஞ்சு போயிடுவாங்க, டைவர்ஸ் வரைக்கும் போயிடுவாங்க. ஆனால் பாதிக்கப்பட்ட நபர் ஆணோ பெண்ணோ அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரியான நபர்கள் இந்த வசிய முறையை கையாளலாம். ரொம்ப எளிதானது, அதே சமயத்தில் நல்ல பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. இதற்கு செலவே இல்லாமல் நீங்கள் இந்த வசிய முறையை கையாண்டு வெற்றி பெறலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ணாத பிளெயின் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். என்னை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு கருப்பு கலர் பேனா யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். புதுசாக இந்த சேனலை பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கு உரிய நாள் பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். காலை நேரத்தில் குளிச்சுட்டு பண்ணுற வசிய முறைகள்லாம் நல்ல பலனை உங்களுக்கு தரும். அப்படி முடியாதவங்க இரவு 8 மணிக்கு மேலே பண்ணலாம். சில பேர் பார்த்திங்கனாக்கா இந்த நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம்லாம் இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா நான்வெஜ் சாப்பிட்டுருந்தா கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெண்கள் மாத்திரம் இந்த தீட்டு நாட்களில் இந்த மாதிரியான வசிய முறைகளை பயன்படுத்துறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. உங்களை விட்டு பிரிஞ்ச நபர் எங்கே இருந்தாலும் சரி திரும்ப வரவழைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறையை நான் இப்போ வரைஞ்சி காமிக்கிறேன். நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரையணும். உங்கள் இஷ்டத்துக்கு வரையாதீங்க. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதிலே இருக்கணும், வேறு எதுலேயும் இருக்கக்கூடாது. பாதியிலே எந்திரிக்கிறது, ஃபோனில் பேசுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஒரு தன்மையான இடத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. தேர்ந்தெடுத்துக்கிட்டு நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய முறையை நீங்கள் கையாளுங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் நான் பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணுறேன். உங்கள் கையில் நீங்கள் என்ன கலர் பேனா இருக்கோ அதை யூஸ் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன மாதிரி பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ண முயற்சி பண்ணுங்கள். அப்படி முடியாதவங்க ஒயிட் கலர் பேப்பரில் உங்கள் கையில் இருக்கிற பேனாவால் இந்த எந்திரத்தை வரையலாம். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி 3 கோடுகள், இந்த மாதிரி மொத்தம் 16 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்பறம் முதல்ல நீங்கள் போட வேண்டிய நம்பர் வந்து 786. போட்டு முடிச்சப்பறம் முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து இங்கே வந்து 12, இங்கே 8, இங்கே 4, இங்கே 2. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடைசியில் வந்து நீங்கள் கீழேருந்து மேலே போகணும். இங்கே வந்து 12, 8, 4, 2 இப்படி ஃபில் பண்ணணும். நீங்கள் இங்கே வந்து 9 போடுங்க, இந்த இடத்துல வந்து 9 போடணும். நான் எப்படி ஃபில் பண்ணுறனோ அதே மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். உங்கள் இஷ்டத்துக்கு தயவு செஞ்சு பண்ணாதீங்க, பலன் தராது. வரைமுறைகள் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி அந்த ரூட்டில் நாம் போனால் தான் நம்மளுடைய இலக்கை அடைய முடியும். நம்ம இஷ்டத்துக்கு போனோம்னாக்கா நம்முடைய இலக்கை நாம் அடைய முடியாது. இங்கே 9 போடுங்க, இங்கே 9 போடுங்க, இங்கே 8 போடுங்க, இங்கே வந்து 8 போடுங்க, இங்கே வந்து 4 போடுங்க, இங்கே 3 போடுங்க, இங்கே 2, இங்கே வந்து 1. அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இது. இது நான் வரைஞ்ச மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்சப்புறம் பெயர்கள் வந்து நீங்கள் பின்னாடி போடணும். எந்திரத்துக்கு கீழே நாம் போடுவோம். இந்த வசிய முறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பின்னாடி போடணும். நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை இங்கே போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. ஒரு சிலருக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அம்மா பேர் தெரியாது என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. அவங்க வந்து ஹவ்வா அப்படின்னு போடலாம். ஹவ்வா அப்படின்னு போட்டுட்டு இதுக்கு பக்கத்தில் உங்களுடைய பெயர் போடுங்க. உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. ரொம்ப சிம்பிள். ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. இதை வந்து மடிச்சுக்கோங்க நல்லா. இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இன்னொரு மடிப்பு கூட மடிக்கலாம். இவ்வளோ சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடித்து முடிச்ச அப்புறம் இதை டேப் போட்டு சுற்றலாம். நல்லா டேப் போட்டு சுற்றுங்க. அப்படி இல்லைனாக்கா நூலால் தையல் நூல், எந்த கலர் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கருப்பு நூல் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது.
நூலால் நாலா பக்கமும் சுற்றுங்க. இந்த பக்கமும் சுற்றி இந்த பக்கமும் நல்லா சுற்றிடுங்க. எவ்வளோ சுற்ற முடியுமோ சுற்றுங்க. சுற்றிட்டு கொஞ்சம் கயிறை விட்டு முடி போட்டு அந்த விட்ட கயிறை வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய செடியிலையோ அல்லது மரத்துலையோ காற்றுல ஆடுற மாதிரி தொங்க விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாக்கா இது காற்றுல ஆட ஆட உங்களை விட்டு பிரிந்து போன நபர் உங்களை தேடி ஓடி வருவார். இது நிச்சயமாக நடக்குங்க. நல்ல பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை, பலர் வெற்றி கண்டது. நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். இதற்குண்டான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு முறை பண்ணாலே போதும். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக கூட பண்ணலாம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.